ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நாங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினோம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலங்களா, தோட்டத்தில் ஏகப்பட்ட வாழை மரம் வந்துடுதுங்க. இது வந்து ஃப்ரெண்டோட வீடு தான். அண்ணா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வாழைத்தோப்பே வச்சுருக்கிறாங்க. அண்ணா கிட்டேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வாழைக்கண்ணுக்கு மேலே வாங்கியிருப்பாங்க. ஒரு ஒரு டைமாக வாங்கி வைக்கிறேன். நம்ம தோட்டத்தில் முழங்காலுக்கு மேலே வரவே மாட்டேங்குதுங்க. அது என்னன்னே தெரியல. நானும் வந்து அதுக்குன்னு ஸ்பெஷல் கேர் எடுத்து தண்ணி விட்டு என்னென்னமோ பண்ணி பார்க்குறேங்க. அது அது ஒன்றுமே பண்ண முடியல. அதனால அண்ணா வந்து இதுக்கு மேலே நீ வந்து நம்ம வீட்லேயே வந்து எடுத்துக்கோ, நீ ஒவ்வொரு டைமும் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வைக்கிற, வரவே மாட்டேங்குது, அதனால் இனிமேல் வேணுங்கிறப்பலாம் இங்கேயே வந்து எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. அது விநாயகர் சதுர்த்திக்கு கரெக்டாக வருஷம் வருஷம் அண்ணா வீட்டுக்கு போயிடுவேங்க. போயிட்டு வேணுங்கிற அளவுக்கு வாழை இலை எடுத்துகிட்டு வந்துட்டு பேக் ட்ராப்பு, அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை வேக வைக்கிறது எல்லாத்துக்குமே வந்து வாழை இலை ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறதுங்க. அது இலையோட சைஸை பார்த்தீங்களா, நம்ம அகலத்துக்கு இருக்குதுங்க. நம்மளோட இன்னும் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஒரு ஒரு வாழை இலையுங்க நம்மளோட நீளமாக வேறு இருக்குது. நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 கீத்துக்கு மேலே எடுத்துகிட்டு வந்தேங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு வந்து வாழை இலையில தாங்க சாப்பிட்றது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் பண்ணுறதுங்க. இன்னைக்கு வந்துங்க சாமிக்கு வந்து பேக் ட்ராப் வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சிருந்தேன்னா, வாழை இலையில வந்து இந்த தென்னங்கீத்து இருக்குது இல்லைங்களா, தென்னங்கீத்துல வந்து அந்த மட்டை பின்னுவாங்க பாருங்க. அந்த ஏஜ் டைம் பண்ணும்போதெல்லாம் வந்து மட்டை பின்னி வைப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வாழை இலையில ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரை பண்ணேங்க. என்ன பண்ணேன்னா, வாழை இலையை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன இலையை மட்டும் கட் பண்ணிக்கிட்டேங்க. கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு ஈவனாக வந்து அந்த மேலே மேலே அந்த கையிலேயே எடுத்தோம்னாவே ஈஸியாக வந்துடுதுங்க. வந்ததுக்கப்புறம் மேலே வந்து ஒரு கட்டையை வச்சுக்கிட்டேன். ஏன்னா இலை வந்து ரொம்ப மெலிசாக இருக்குதுங்களா, டக்குன்னு பிஞ்சிரும்ட்டு மேலே ஒரு கட்டையை வச்சுக்கிட்டுங்க. அதே மாதிரி இந்த இப்போ நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு 10 இலை கிட்ட இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. என்ன பண்ணேன்னா, ஆல்டர்னேட்டாங்க ஒரு ஒரு இலையாக தூக்கி ஆல்டர்னேட்டாக ஒன்று வந்து மேலே பார்த்த மாதிரி, ஒன்று வந்து அடியில் விட்ட மாதிரின்னு பாருங்களேன். ஆல்டர்னேட்டாக வச்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த தென்னங்கீத்துல பின்னுவோம் பாருங்க, அந்த பந்தலுக்கெல்லாம் பின்னுறதுக்கு வந்து பின்னுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியே வருங்க. இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன்னா, கரெக்டாக இலையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த லென்த் அண்ட் வித் வந்து ஒரே அளவு இருக்க மாதிரி கட் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்று ஆல்டர்னேட்டாக பண்ணுங்க. ஒரே மாதிரி பண்ணோம்னா இந்த மாதிரி இந்த செக்குடு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வராது. ஸோ ஒன்று வந்து மேலே இருந்ததுன்னா அடுத்தது வந்து கீழே இருக்கிற மாதிரி லைனாக ஒன்று ஒன்றா தூக்கிட்டே பண்ணணுங்க. இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுனாங்க, அந்த எண்டெல்லாம் வரும்போது கொஞ்சம் கழண்டு கழண்டு வர மாதிரி இருந்தது. ஸோ அந்த க்ளூ இருக்குது இல்லைங்களா, க்ளூவை போட்டு அந்த கார்னர் மட்டும் ஒட்டிட்டேங்க. அது நல்லா பிடிக்கிற மாதிரிலாம் இல்லை, பட் அப்போதைக்கு வந்து அது ஸ்டிக்கான மாதிரி இருந்தது. சரி இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டுங்க அந்த மாதிரியே வச்சாச்சு. இங்கே பாருங்க எப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு நல்லா அழகாக வந்திருக்குது பாருங்க. குட்டி குட்டியாக அந்த செக்குடு பாக்ஸ் மாதிரியே இருக்குது. அது இலை வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஸில் வைக்கிறது கொஞ்சம் லைட் கலர் போல் இருக்குது. அதில் பாருங்க நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 வந்து இந்த மாதிரி பின்னி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம வந்து பேக்ட்ராப் எத்தனை ஒட்டுவோன்னு தெரியல. என்ன ஒன்றே ஒன்று ஆயிடுச்சுனாங்க, நான் வாழை இலை எடுத்துகிட்டு வந்து ஒரு நாள் கழிச்சு தான் செஞ்சேனுங்களா, அதுக்குள்ளே இலையுமே வந்து கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்கலின்னு வச்சுக்கோங்களேன். மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்து அன்றைக்கே பண்ணோம்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். பட் வந்து அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருந்தது. பட் நான் என்ன பண்ணேன்னா, காலையிலைக்கு வந்துங்க இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டு மறுபடியும் ஈவினிங் வந்து டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் மாற்றிட்டேன். இது காலையிலைக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சுருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 6 இந்த மாதிரி பின்னிருந்தேன். அந்த கார்னருக்கு மட்டும் எல்லாத்துலேயுமே இந்த க்ளூ போட்டு ஒட்டிட்டேங்க. ஏன்னா அந்த க்ளூ போட்டு ஒட்டினோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தர்மாக்கோல் இருக்கு இல்லைங்களா, தர்மாக்கோல் வந்து ஒரு 3 பாக்ஸ், ஒரு 3 பீஸ் எடுத்து மேலே வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டுங்க. அதுக்கு மேலே வந்து அந்த புக்குக்கெல்லாம் கவர் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி வாழை இலையை வந்து கவர் பண்ணி செல்லோ டேப் போட்டு ஒட்டினேன். ஒரு சிலதுக்கு நிற்கல, அந்த புஷ்பின்னை வச்சு நல்லா குத்தி விட்டுட்டேங்க. நல்லா அழகாக நின்றுக்குச்சு. அடியிலலாம் கவர் பண்ணலைங்கன்னா இலையே கொஞ்சம் திக்காக இருந்தனால அந்த மேலே கவர் பண்ணும்போது கொஞ்சம் கிளியிற மாதிரியே இருந்தது. ஸோ மேலே டாப் மட்டும் இந்த மாதிரி கவர் பண்ணிட்டோங்க. கவர் பண்ணிவிட்டு சாமியை வைக்கும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம பூ வந்து இந்த தடவை வந்து சாமிக்கு வந்து ஒரு ஒரு பிளேட்லேயும் வைக்கிற ஃப்ரூட்ஸோட கொஞ்சம் கொஞ்சம் பூவுமே டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டுங்க. அதுக்கு வந்து வெட் ஃபோமை வச்சு வச்சோம்னா ஒரு 2 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. 2 நாளைக்கு மேலேயே இருக்கும். அதனால இந்த வெட் ஃபோம் வந்துங்க எல்லா கடையிலுமே கிடைக்குங்க. இது நாங்கள் வந்து மைக்கேல்ஸில் வாங்கினோம். ட்ரை வெட் ஃபோம்னு இருக்குங்க. அதை வாங்கி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கணுங்க. டிப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வேணுங்கிற சைஸுக்கு நல்லா அந்த நைஃப்பில் கட் பண்ணோம்னா கேக் கட் பண்ணுறோம் பாருங்க, நல்லா இருக்குங்க. அது ஒரு மாதிரி ஃபீல் குட்டாக இருக்கும். அது கட் பண்ணும்போதே ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். என்னென்னா தண்ணி வந்து நல்லா முழுகிற அளவுக்கு ஊற வச்சுக்கணுங்க. நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, மறுபடியும் அதில் எடுத்து எடுத்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் வேலை பெரிய வேலையாக தான் இருந்தது. இது பாருங்க, அந்த மாஸ்கிங் டேப் இருக்குது இல்லைங்களா, மாஸ்கிங் டேப் மட்டும் இந்த 4 கார்னர்லேயும் இந்த சென்டர்லேயும் ஒட்டிட்டுங்க. சாமி எங்கே வைக்கிறோமோ அதுக்கு பேக் ட்ராப்பில் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் மாதிரிங்க, அந்த பின்னி இருக்கிறோம் இல்லைங்களா, டைமண்ட் மாதிரியே ஒரு 4 இது வந்து அந்த பேட்டர்னை வந்து வச்சுட்டேங்க. நான் வந்து 5 வச்சு பார்த்தேன், கொஞ்சம் ரொம்ப நிறைய ஆடாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு 4 மட்டும் வச்சுட்டுங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து இந்த மேரிகோல்டு இருக்குது இல்லைங்களா, அந்த ஆர்டிஃபிஷியல் பூவு, அதை வந்து ரெண்டுத்துக்கும் நடு நடுவில் வந்து இந்த மேரிகோல்டு வச்சுட்டுங்க. 2 லைன் வச்சுருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து இந்தியாவிலேருந்து திங்ஸ் அனுப்பும்போது இந்த ஐட்டம் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த தாமரை மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணேன். இதுக்கப்புறம் சாமி வச்சுங்க. காலைல வந்து சாமி சும்மா மட்டும் கும்பிட்டு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன்னாங்க, இந்த ரோஸ் வந்து க்ரோகரில் நல்ல டீல் போட்டிருந்தாங்க. ஒரு பொக்கே வந்து $8 என்னமோ போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அது என்னவோ தெரியல, இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இந்த லாவெண்டர் கலர்லேயே அமைஞ்சிருச்சுங்க. பூ வந்து இதுக்குன்னே பார்த்தெல்லாம் வாங்கல, இந்த ரோஸ் மட்டும் கலர் பிடிச்சிருக்குன்னு வாங்கினேன். பட் சாரீ கலரு, சாமிக்கு மற்ற பூ வாங்கினது எல்லாமே இந்த கலராகவே அமைஞ்சு போச்சுங்க. அது என்னமோ நம்ம சம்டைம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே அமையும்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிக்கிச்சு. இந்த சாமி வந்து எப்படி டெக்கரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் அந்த லிங்க்கையுமே இதில் வந்து ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சாமி அலங்காரம் பண்ணிட்டுங்க பேக் ட்ராப்புமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா, வாழையில வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு நாளைக்கு முன்னாடியே பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்ட்டு. கொஞ்சம் வாடின மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகேன்ட்டு பேக் ட்ராப்பை வந்து அந்த வாழை இலையை மட்டும் எடுத்துட்டுங்க. அந்த பூவெல்லாம் அப்படியே தான் இருந்தது. பின்னாடி வந்து அந்த தாமரை பூ மட்டும் ஃபுல்லாக இது பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பிளேட் டெக்கரேஷன் வந்து ஈவினிங் தாங்க பண்ணேன். பிளேட் டெக்கரேஷன் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாலர் ட்ரீல சில்வர் பிளேட் கிடைக்குங்க. ஒரு ஒரு டாலருக்கு வந்து ஒரு ரெக்டாங்கிள் சைஸில் இருக்கும். வீடு புண்ணியாசனைக்கு வாங்கினதுங்க. அதெல்லாம் அப்படியே இருந்தது. சரி நம்ம அதில் வந்து என்ன பண்ணேன்னா, இலைய வந்துங்க அந்த பிளேட்டோட சைஸுக்கு வந்து ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6 பிளேட்டோ 7 பிளேட்டோ வச்சேன்னு நினைக்கிறேங்க. ஸோ அந்த இலையோட சைஸ் கட் பண்ணிட்டுங்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள், பேருங்க, கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. யூஸ்வலாக தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்டோரில் தான் நாங்கள் வாங்குவோம். ஏன்னா இங்கே அமெரிக்கன் ஸ்டோரில் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து தேங்காய் வந்து அழுகுன மாதிரியே இருக்குதுங்க. இந்த டைம் வந்து எனக்கு அங்கே கடைக்கு வந்து போகிறதுக்கு டைமே இல்லை. க்ரோகர்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். பட் லக்கிலி தேங்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு ஃப்ரூட்ஸும் ஒரு ஒரு பிளேட்டில் போட்டுட்டுங்க. டெக்கரேஷன் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு சிலதுக்கு அப்படியே சிம்பிளாக பூ மட்டும் வச்சுட்டு விட்டாச்சுங்க. மீதி இதெல்லாம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட் ஃபோம் இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் நம்ம ஆல்ரெடி நனைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நைஃப்பில் கட் பண்ணால் குட்டி குட்டி பீஸாக வருங்க. இந்த பிளேட்டுக்கெலாம் பாருங்களேன், அந்த மாதிரி சின்ன பீஸ் மாதிரி மாதிரி கட் பண்ணிட்டுங்க. அதில் வந்து பூவை வந்து நம்ம அதில் குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா 4-5 நாளைக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. நீங்கள் அப்பப்போ அந்த ஃபோமை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும். ட்ரை ஆயிடுச்சுன்னா அந்த ஃபோமில் மட்டும் அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் போதுங்க. அது வந்து நல்லா பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கோம், சூப்பராக இருக்குங்க. அதுவும் பிளேட் டெக்கரேஷன் பண்ணுறதுனாவே கண்டிப்பாக ஜிப்சி பூ வாங்கிக்கணுங்க. எந்த பூ வச்சாலுமே கூட ஜிப்சி வைக்கும்போது அந்த பிளேட்டுக்கு வந்து இன்னுமே அழகு சேர்க்குற மாதிரி தாங்க இருக்கும். இந்த பூ வந்து நம்ம தோட்டத்தில் இருந்ததுங்க, மேரிகோல்டு ஏகப்பட்டது இருந்ததுங்களா. சரி ஓகேன்ட்டு அதையுமே வச்சாச்சுங்க. இந்த பூ ஞாபகம் இருக்குங்களா, டெய்ஸிங்க. நம்மளோட தோட்டத்தில் ஃப்ரண்ட் யார்டில் இருந்ததுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்திங்க. நம்ம ஊர் செம்பருத்தி. இங்கே வந்து ரோஸ் ஆஃப் ஷேர்னு சொல்லுவாங்க. அடுக்கு செம்பருத்தியே இருந்ததுங்களா, அதையுமே பறிச்சுட்டு வந்துட்டேன். என்னதான் கடையில் வாங்கினாலுங்க நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவை வந்து எடுத்து வைக்கும்போது ஒரு சின்ன ஒரு டச் கொடுத்தா தான் நல்லா இருக்குது. அதனால் கண்டிப்பாக தோட்டத்தில் வந்து ஏதோ ஒரு பூ இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 பூக்கு மேலே இருந்தது. ஸோ அதையுமே பிளேட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணியாச்சுங்க. சும்மா சிம்பிளாக தாங்க பண்ணேன். அங்கங்கே வந்து அந்த வெட் ஃபோமை மட்டும் வச்சுட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேட் பண்ணியாச்சுங்க. இது வந்து சாமிக்கு இந்த தீபாராதனை காட்டுற பிளேட்டுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டு வந்து ராஸில் வாங்கினேங்க. $12 என்னமோ. உள்ளே வந்து மிரர் இருக்குங்களா, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
சரின்ட்டு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு வைக்கிற குங்குமம், சந்தனம் எல்லாத்தையுமே அதிலேயே வச்சுட்டு, விளக்கு வந்து ஏற்றுறதுமே அதிலேயே வச்சு ஏற்றிக்கிறதுங்க. பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த டெக்கரேஷன் வந்துங்க கிட்டத்தட்ட சாமிக்கு பண்ணிட்டு ஒரு வாரங்க அப்படியே இருந்தது. பூ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த பூவுமே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வைக்கும்போதுங்க அந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெட் ஃபோம் தாங்க இருந்தது. வெட் ஃபோம் மட்டும் அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தாவே போதும், பூ வந்து சுத்தமாக வாடாதுங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் மேலே வரைக்குமே சமாளிச்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா தான் தாங்குங்க. அது இல்லாமல் இந்த வெட் ஃபோம் வந்து பார்த்திங்கன்னாங்க நீங்கள் நான் மறுபடியும் ரீயூஸ் பண்ணலாங்க. ஒரு டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த பூவெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ட்ராஷ் பண்ணிட்டுங்க அந்த ஃபோமை மட்டும் காய வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுங்க, மறுபடியும் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கவரில் போட்டு வச்சிட்டோம்னா வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சுன்னா மட்டும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூவை நம்ம ஒரு ஒரு டைமும் குத்துறோம் இல்லைங்களா, அந்த ஹோல்லாம் அப்படியே தாங்க இருக்கும். ரொம்ப டேமேஜ் ஆகிட்டா மட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு எல்லாமே டேபிளில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டுங்க கொழுக்கட்டை சூடாக செய்யலாம் அப்படின்ட்டு அதை வந்து கடைசியாக தாங்க செஞ்சேன். ஏன்னா அலங்காரம்லாம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகிடும் அப்படின்ட்டுங்க. கொழுக்கட்டை வந்து நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னாங்க, பேனில் வந்து அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா அந்த பேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறதுங்க. நல்லா சூடாகிற அளவுக்கு வந்து வறுத்துக்கணுங்க. வறுத்ததுக்கப்புறம் இந்த கெட்டில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க, சலபுலன்னு கொதிக்கணும். அந்த கொதிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணுங்க. நீங்கள் ஒட்டுக்கா ஊற்றிட்டிங்கன்னா நமக்கு வந்து அது நல்லா வந்து கலக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டுங்க சைடில் வந்து உள்ளே வைக்கிற பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெல்லம் உருண்டை இருக்குது இல்லைங்களா, அந்த வெள்ளை உருண்டையை வந்துங்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறங்க கிட்டத்தட்ட ஒரு கப்பு தேங்காய் வந்து துருவன தேங்காய்ங்க. நாங்கள் வந்து தேங்காய் வந்து பீஸ் பீஸாக தான் வந்து கட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்போம். அதை மிக்சியில் போட்டு அடிச்சுங்க, அதையும் போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூளையும் போட்டு நல்லா அந்த அளவுக்கு சுண்டை வந்து அதை விட்டு எடுத்து வச்சிடணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து அது நல்லா வந்து இஞ்சிக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சப்பாத்தி மாவு பிசையும் இல்லைங்களா, அந்த மாதிரி டோ மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம ஒரு டைம் வந்து அந்த தண்ணியில் வேணுங்கிற அளவுக்கு அந்த மாவை போட்டு கலந்துட்டோம் அப்படின்னா, இப்போ தண்ணி அதிகமாக ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் மாவை போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து அந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்காது. நீங்கள் அப்பயே அந்த கொதிக்க கொதிக்கவே அடுப்பில் வச்சு கலர்னா மட்டும்தாங்க கொடுக்கும். நான் ஒரு டைம் என்ன பண்ணிட்டேன்னா லாஸ்ட் இயரு கொழுக்கட்டை மாவுக்கு வந்து தண்ணியை ஊற்றி கலந்துட்டேங்க. கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரின்ட்டு அரிசி மாவு கொஞ்சம் போட்டால் அது ஒரு மாதிரி கல் மாதிரி இருந்ததுங்க, சாப்பிடவே முடியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, எவ்வளோ நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அதிலே கலக்கி வச்சிடணும். மறுபடியும் பச்சை மாவை ஆட் பண்ணோம் அப்படின்னா அது டேஸ்ட் நல்லா இருக்கிறது இல்லைங்க. இது வந்து பாருங்கள் நல்லா டோ மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். கொஞ்சமாக நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கலக்கி வச்சுட்டுங்க இந்த பூரணத்தில் வந்து நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணி ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு அச்சு வந்து இந்தியாவுக்கு வெக்கேஷன் போயிருந்தேன் இல்லைங்களா? அப்போ வந்து அந்த சேலத்தில் மங்களன் மங்கலம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எல்லாரும் வச்சிருக்க அதே காமன் அச்சு தான். நான் இது வரைக்கும் அச்சில் வந்து கொழுக்கட்டையே பண்ணதில்லைங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து அம்மாலாம் வந்து கொழுக்கட்டையே செஞ்சதே கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த சென்னையில் இருந்தப்பெல்லாம் தான் எல்லாரும் செய்வாங்கன்ட்டு அந்த ஆசைப்பட்டு அப்போ ஆரம்பிச்சது தாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து யாராவது கொழுக்கட்டை கொடுப்பாங்களான்னு தான் நாங்கள் பார்த்துட்ருப்போம். நாங்கள் கொழுக்கட்டையே செஞ்சது இல்லைங்க. அதனால் இந்த அச்சை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த டைம் ஊருக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அச்சு வாங்கிட்டு வரணுன்ட்டுங்க இந்த கொழுக்கட்டை அச்சு தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இது வைக்கும் போதே ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ணினதும் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ன பண்ணேன்னா உள்ளே வந்துங்க அந்த கொழுக்கட்டை மாவு போட்டு நல்லா அந்த உள்ளே வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு அந்த ஷேப் நல்லா வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பூர்ணம் வந்துங்க ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்தால் அவ்வளோ அழகாக வந்துருந்ததுங்க. இந்த ஷேப்பை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா அந்த அச்சில் வந்துங்க கொஞ்சம் நெய் தடவிட்டேன். ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் வரும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரொம்ப அழகாக வந்திருந்ததுங்க. எனக்கு என்ன டவுட்னா இவ்வளோ பெருசாக இருக்குது, வேக வச்சோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்துருமோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் சூப்பராக வெந்துருச்சுங்க. கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வச்சுருந்தேங்க இட்லி பானையில். அதான் நமக்கு தான் வாழை இலை ஏகப்பட்டது எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல அண்ணன் வீட்டில் இருந்துன்ட்டு வாழை இலை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டுங்க அந்த இட்லி பானையில் வந்து அந்த இடியாப்பத்துக்கு வேக வைப்போம் இல்லைங்களா அந்த பிளேட்டு, அதில் வந்து இலையை ரவுண்டாக கட் பண்ணி எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சுட்டேங்க. ஒரு ஈடு மட்டும் வேக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய வேலையாக இருந்ததுங்க. நாங்கள் எப்பயுமே கொழுக்கட்டை பண்ணோம்னா சாமிக்கு வைக்கிறது மட்டும் உள்ள பூரணத்தை வச்சு வைப்போங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த பூரணத்தை வந்துங்க இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுலேயே போட்டு கலக்கிட்டு, அது கொஞ்சம் கலக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது ஆல்ரெடி டோ மாதிரி பிசைஞ்சிருப்போம். இதை போட்டு கலக்கும் போது மிக்ஸ் ஆகாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கலக்கிட்டு அடுப்பில் வச்சுருவேன். அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுங்க நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறது. அங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. நல்லா அந்த பூர்ணமும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. என்ன நம்ம ஸ்வீட் வந்து சாப்பிட்டு பார்க்க முடியாது சாமிக்கு வைக்கிறனால. ஒரு குத்து மதிப்பாக இது கரெக்டாக இருக்கும்னு போடுறதாங்க. பட் ஒரு ஒரு டைமும் ரொம்ப கரெக்டாக தாங்க வந்துடுது. ஒரு டைம் கூட மிஸ் ஆனதே இல்லை. ஏன்னா பூர்ணத்தை வந்து தனியாக செஞ்சுட்டு இது செஞ்சோம்னா ரொம்ப லேட் ஆகிடுதுங்களா. அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சால் எல்லாத்துக்குமே பிடிக்குதுன்ட்டுங்க மிக்ஸ் பண்ணி செஞ்சிடுறது. இங்கே பாருங்கள் இதுவுமே அச்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது அப்படின்ட்டு. அதுவும் வேலையுமே பார்த்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிருச்சுங்க. டக்குன்னு எடுத்து எடுத்து அச்சில் போட்டு போட்டு ஷேப் வந்ததுக்கப்புறம் எடுத்து எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் டைமர் செட் பண்ணிட்டோம். டக்குன்னு வெந்துருச்சுங்க. பட் எனக்கு வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் நான் ஃபீல் பண்ணேன்னா, இந்த பூர்ணம் வச்சு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த வெளியில் வந்து அரிசி மாவு ஒயிட்டு உள்ளே அந்த பூர்ணம் வைக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இதை விட கொஞ்சம் டேஸ்ட்டு சேர்த்தி இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ரெண்டுமே ரொம்ப நல்லா தாங்க இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டுங்க, அதை வேகிறதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டேங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பஞ்சுகாளிப்பட்டி போயிருந்தேன்ட்டு இந்த சாரீ வீடியோலாம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அங்கே வாங்கினதாங்க. பூ வந்து சாமிக்கு வாங்கும்போதே இந்த பூ நல்லா இருந்ததுன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறமா இந்த பூக்கு மேட்சான சாரீ என்ன இருக்குதுன்னு பார்த்தா கரெக்டாக இந்த சாரீ சூப்பராக அமைஞ்சு போச்சு. பர்ஃபெக்ட் மேட்சாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது. இந்த காதுக்கு போட்டிருக்க பாருங்க மாட்டலு, இது வந்து வீடு புண்ணியாசனைக்கு வாங்கினதுங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு இப்போ தான் போடுறேன். எனக்கே போட்டோன்னே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. யூஸ்வலாக போட மாட்டேங்க, ஆனால் போட்டோன்னே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பூ எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக போடுறேங்க. அதையுமே எடுத்து வச்சிருக்கிறேன். சாரீ வந்து சாஃப்ட் சில்க்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7500 என்னமோ ஆச்சுங்க. பஞ்சுகாளிப்பட்டியில் வந்து அவங்க போட்ட ப்ரைஸ்லேருந்து 5% டிஸ்கவுண்ட் என்னமோ கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நீட்டாக ப்ளீட் எடுக்கும்போது ரொம்ப நீவுற மாதிரிலாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. எனக்கு வந்து இப்போ இந்த மாதிரி சாஃப்ட் சில்க்னா ரொம்ப பிடிச்சிக்குதுங்க. ஏன்னா நம்ம சொன்ன பேச்சு கேட்குற மாதிரியே இருக்குதுங்களா, அதனால முடிஞ்ச அளவுக்கு அதே தான் வந்து ரெடி பண்ணுறது. ரெடி ஆகிட்டு கீழே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து கொழுக்கட்டைக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா ஒரு 6 வந்து இந்த வெள்ளை கொழுக்கட்டையும் அப்புறம் இந்த பூர்ணம் மிக்ஸ் பண்ணதையும் ரெண்டையுமே வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு விளக்கேற்றிட்டுங்க சாமி கும்பிட்டு கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டோம். சுண்டல் வந்து வேக வைக்கலிங்க அன்றைக்கி. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் உடம்புமே சரியில்லை. என்னால் வந்து இவ்வளோ வேலை முடிச்சுட்டு அந்த சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. பேசாமல் இந்த வருஷம் விட்டலாமான்னு இருந்தது. வருஷம் வருஷம் வேற பண்ணிட்டோங்களா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு விடுறதுக்கும் மனசே இல்லைங்க. சரி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பண்ணேன். நிறைய பேருமே சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், விளக்குக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி மறந்தனே எனக்கே தெரியலைங்க. அது எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு. இருந்தாலும் சாமி நம்மளை பிளஸ் பண்ணிடுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நானே மனசு தேத்திக்கிட்டேங்க. ஏன்னா நானுமே மறந்துட்டேன். வீடியோவில் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் மறுபடியும் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எப்படா இப்படி போய் விட்டோம் அப்படின்னு இருந்தது. ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மறக்கவே மாட்டேங்க. சாமிக்கு என்ன பூஜை பண்ணாலும் மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கனான்னு கண்டிப்பாக செக் பண்ணிடுறேன். நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருந்துகிட்டே தான் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணிடுறேங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டேபிள் ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணவும் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மனசார ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது என்னவோ தெரியலிங்க, சாமிக்குன்னு நம்ம பண்ணும்போது எவ்வளோ உடம்பு முடியலனாலும் அந்த எனர்ஜி வந்து எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும். நம்ம எப்பயுமே நல்லதே நினைப்போம். நமக்கு கடவுள் வந்து எப்பயுமே அவங்களோட சப்போர்ட் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சாமி கிட்ட ஆசைப்பட்டதை கண்டிப்பாக வேண்டுங்க. உங்களுக்கு வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.